Kanyakumari மாவட்டம் பத்மநாபபுரத்தில் கூட்ட நெரிசலால் ஓடும் அரசு பேருந்தில் இருந்து தவறி விழுந்த பெண் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் விபத்தின் பதை பதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரின்ஸ் வழங்க கேட்கலாம். வணக்கம் பிரின்ஸ், அந்த பெண்ணுக்கு என்ன நேர்ந்தது?
வணக்கம் சுகன்யா. அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே சரல்விளை பகுதியைச் சேர்ந்தவர் செல்லத்தங்கம். இவர் பத்மநாபபுரம் அரண்மனை பகுதியில் உள்ள கடையில் விற்பனையாளராக வேலை பார்த்து வருகிறார். நேற்று வழக்கம் போல் அவர் வேலைக்கு சென்றுவிட்டு மாலை வீடு திரும்புவதற்காக பத்மநாபபுரம் அரண்மனை அருகிலுள்ள பேருந்து நிறுத்தத்தில் நின்றுள்ளார். அப்போது தக்கலையில் இருந்து திற்பரப்புக்கு செல்லும் அரசு பேருந்து வந்துள்ளது. இந்த பேருந்தில் அவர் ஏறியுள்ளார். பேருந்து கூட்ட நெரிசலால் படிக்கட்டில் செல்லத்தங்கம் பயணம் செய்ததாக கூறப்படுகிறது. அப்போது பேருந்தானது சாலையின் வளைவான பகுதியில் வேகமாக சென்றுள்ளது. இதில் படிக்கட்டில் நின்ற செல்லத்தங்கம் நிலை தடுமாறி சாலையில் விழுந்துள்ளார். இதனால் பேருந்தில் உள்ளே இருந்தவர்கள் கூச்சலிட்டுள்ளனர். உடனடியாக அரசு பேருந்து ஓட்டுநர் பேருந்தை நிறுத்தியுள்ளார். இதில் செல்லத்தங்கத்தின் தலையில் மற்றும் முகத்தில் எல்லாம் காயம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் அங்கிருந்து 108 ஆம்புலன்ஸ் மூலமாக அவர் மீட்கப்பட்டு தக்கலை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த விபத்து குறித்து தக்கலை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் செல்லத்தங்கம் பேருந்தில் இருந்து தவறி விழும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது. இது குறித்து தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பிரின்ஸ்.